அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்றைய திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் ஐம்பது இடனறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து தான் குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி எட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு திருக்குறளும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். திருக்குறள் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை படிச்சுக்கிட்டே வாங்க. இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது உங்கள் எதிர்காலத்தில் இது உங்கள் வெற்றிக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். குறள் பார்க்கலாம் வாங்க. சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். சிறு அப்படின்னா என்ன? சிறிய. சிறுன்னா என்ன? சிறிய. படையான் அப்படின்னா படையை உடையவன். படையான்னா என்ன? படையை உடையவன். செல்லிடம் அப்படின்னா செல்லும் இடம். சேரின் அப்படின்னா சேர்ந்தால். உரு அப்படின்னா என்ன? பெரிய. உருன்னா என்ன? பெரிய. படையான் அப்படின்னா படையை உடையவன். படையான்னா என்ன? படையை உடையவன். ஊக்கம் அப்படின்னா மன எழுச்சி, மன மிகுதி. அழிந்துவிடும் அப்படின்னா என்ன? கெட்டு போகும். அழிந்து விடும்னா என்ன? கெட்டு போகும். இதோட விளக்கம் பாருங்க. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சிறிய படை என்றாலும் தனக்கு உரிய இடத்தில் இருந்து செயல்பட வலிமையான படையும் தனது ஆர்வத்தை இழக்கும். சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். பெரிய படையை உடையவன் சிறிய படை உடையவன் ஓடி நிற்கும் இடந்தேடி போனால் போனவனின் பெருமை அழியும். சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்றுவிட முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்க, ஒரு நம்ம கிட்ட கொஞ்சம் ரொம்பவே சிறிய படை இருந்தாலுமே கூட, ஒரு சின்ன படையாக இருந்தாலுமே கூட நமக்கான எத்தனை ஒரு பத்து போர் வீரர்களை வச்சு கூட நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு போரே வெல்ல முடியும். எப்படின்னா நமக்கு எந்த இடத்துல நாம் போர் செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்தின் இப்போது வெளியூர்காரங்க நம்ம ஊருக்குள்ளே வந்து சண்டை போட முடியுமா? நம்மளை நம்மளை திட்ட முடியுமா? வேணாம் விடுங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்குள்ளார வந்து சண்டை போடுவாங்களா? ஏன் போட மாட்டாங்க? ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளார இன்னும் நிறைய பேர் இருக்குவாங்க.
அதனால் நம்மக்கிட்ட சண்டை போட மாட்டாங்க. வேறு ஒரு ஒரு தெருவுக்காரங்க நம்ம தெருக்கிட்ட வந்து சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம தெருவுக்காரங்கெல்லாம் எப்போ வேணால் ஒன்று சேர்ந்து அவங்க தெருவுக்காரங்களாம் ஒன்றா சேர்ந்து நம்மளை ஏதாவது பண்ணிவிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஊர் பிரச்சனை, அப்படி தான் ஒரு நாட்டு பிரச்சனை. சரிங்களா? வேறு நாட்டுக்காரங்க நம்ம மேலே படையெடுக்க போகிறாங்க, நம்ம கிட்ட வர போகிறாங்கன்னா உடனே நம்மளாம் என்ன பண்ணுவோம்? நம்ம நாட்டுக்காக நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்? போராடுவோம். ஒரு வீடு ஒரு ஊருன்னு வரப்போ அவங்க அவங்களுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம்? போராடுவோம். அவங்களுக்குரிய இடத்துல அவங்கள போய் வென்று விட்டு வருவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதைத்தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிறிய படையாக இருந்தாலுமே கூட அவங்களோட ஊரில் போயிட்டு இல்லை அவங்களுடைய நாட்டில் போயிட்டு அவங்களை வென்று திரும்புதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய கடினமான வேலை. நம்மக்கிட்ட சின்ன படை இருந்தால் கூட நம்ம ஊரில் நம்ம போர் செய்யணும்னா நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் சொல்கிறாரு. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்றுவிட முடியும் அப்படிங்கிறத குறள் நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் சொல்கிறாரு பாருங்க. சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.